ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. விஸ்வரூபம் எடுத்து வீறு கொண்டு எழுந்து வெற்றி மேல் வெற்றியை குவிக்க போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்மராசிக்காரங்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கிற கடன் முழுவதும் அடைந்து பணம் மேலும் மேலும் பெருகி பணம் மலை போல் குவிய அனைத்து ஐஸ்வர்யங்களும் வந்து சேர கல் உப்பை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது கடன் முற்றிலுமாக அடைந்து வட்டி உட்பட எல்லா கடனும் அடைந்து பணம் மேலும் மேலும் பெருகி பணம் மலை போல் குவிய, அதே மாதிரி அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெருக கல் உப்புக்கு கீழே ஒரு எளிய ஒரு பொருளை தான் நம்ம வைக்க போகிறோம். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கும் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க மறக்காமல், சரிங்களா? அதாவது ஒரு வீட்டில் வந்து நம்ம கல் உப்பை வந்து சரியாக பயன்படுத்தணும்னு வச்சுங்களேன், அந்த வீட்டில் பண பற்றாக்குறையே வராது. பணம் எக்கச்சக்கமாக வரும். எம்மா நீங்கள் செலவு பண்ணாலும் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பணம் மழை போல் பொழியும், பண மழை இருக்கும் உங்கள் வீட்டில். உப்பை வந்து கல் உப்பை வந்து நம்ம சரியான முறையில் அதை பயன்படுத்தணும். எப்படின்னா, கல் உப்பை வந்து எப்பயுமே மண் பாத்திரம் அல்லது மண்பானை, பீங்கான் பாத்திரம் இதில் தான் பயன்படுத்தணும். சில பேர் வீட்டில் வந்து பிளாஸ்டிக் டப்பா, பிளாஸ்டிக் வாளி இதில் பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தவே கூடாது. பிளாஸ்டிக் டப்பாவிலையோ பிளாஸ்டிக் வாளியிலையோ அந்த கல் உப்பை பயன்படுத்தினா அவங்க வீட்டில் விரைய செலவு அதிகமாகும், சரிங்களா? அந்த கல் உப்பை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும்னா பணம் பெருகும். அதே கல் உப்பை வந்து நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாத விதத்தில் பயன்படுத்தினோம்னா அது வந்து பண விரைய செலவை ஏற்படுத்தும். ஏன்னா கல் உப்பில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிற ஒரு பொருள் வந்து கல் உப்பு. ஒரு வீட்டில் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், கல் உப்பை வச்சு தான் அவங்க வழிபடுவாங்க. ஏன்னா மகாலட்சுமி உள்ளே வரணும், அந்த வீட்டு உள்ளே வரணும். அதனால் கல் உப்புன்றது மகாலட்சுமி வாசம் செய்கிற ஒரு பொருள். இந்த கல் உப்பை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்தினோம்னா செல்வ செழிப்போட இருக்கலாம். எம்மா செலவு பண்ணு பணம் வந்துக்கினே இருக்கும், கடன் வாங்குற நிலமை வராது. எம்மா நீங்கள் எதை வேணாலும் வாங்குங்க, உங்களுக்கான பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணம் பல வழியில் வரும், பல வழியில் வந்து குவியும். எப்பயுமே உங்களுடைய சமையல் அறையில், உங்கள் கிச்சனில் வந்து கல் உப்பை வந்து வலது பக்கமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் அடுப்பு பற்ற வைக்கிறீங்கல்ல, உங்களுடைய வலது கை பக்கமாக இருக்கணும். சில பேர் கூட சொல்லலாம், ஸ்டவ் வைக்கிறதுக்கே இடம் இல்லை ச இது ஸ்டவ்வு தான் ஸ்டவ்வு தான் வலது பக்கமாக இருக்குது, அதுக்கு அந்தாண்ட இடமே இல்லைனாலும் பக்கத்து ரூமோ இல்லை பக்கத்து ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்கே கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆக மொத்தம் அந்த கல் உப்பு நீங்கள் வச்சுருக்க அந்த ஜாடின்றது வலது பக்கமாக இருக்கணும். அதே மாதிரி கல் உப்பு வந்து எப்பயுமே நிறையா இருக்கணும். அந்த ஜாடி வந்து சில பேர் வந்து ஒரு பாக்கெட்டு கல் உப்பு வாங்கி வந்து ஜாடியில் கொட்டுவாங்க. கொட்டிட்டு அந்த உப்பு தீர்ந்த பிறகு தான் அப்புறம் அடுத்த பாக்கெட்டே வாங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு கால்வாசி குறைஞ்சாலுமே அந்த ஜாடியில் ஒரு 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 பாதி அளவுக்கு இல்லை கால்வாசி அளவுக்கு குறைஞ்சாலுமே உடனே உப்பு போட்டு நிரப்பிடணும். எப்பயுமே உப்பு நிறையா இருக்கணும். உப்பு நிறையா இருக்கிற வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். மகாலட்சுமி வந்து பணத்தை அதிகமாக இது பண்ணுவாங்க. பணத்தை வந்து பல வழியில் வர வைப்பாங்க. கல் உப்பு வந்து எப்பயுமே நிறைஞ்சி இருக்க மாதிரியே பார்த்துக்கணும், சரிங்களா? எப் முடிஞ்ச வரைக்கும் நிறையாவே இருக்கும் இருக்க மாதிரி கூட பார்த்துக்கோங்க, சரிங்களா? எப்பயுமே கல் உப்பு வந்து ச கிச்சனில் வந்து நிறையாவே இருக்கணும், நிறைஞ்சு இருக்கணும், சரிங்களா? அப்படிப்பட்ட வீட்டில் பணப்பற்றாக்குறை வரவே வராது. அதே மாதிரி இந்த பீங்கான் ஜாடியோ அல்லது வந்து இந்த மண் ஜாடி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே வந்து ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வச்சு அந்த உப்பை மேலே வச்சிட்டிங்கன்னா பண வரவு எக்கச்சக்கமாக இருக்கும், சரிங்களா? பண வரவு எக்கச்சக்கமாக இருக்கும். இதை என்னைக்கு வைக்கணும்னா வெள்ளிக்கிழமை வைக்கணும், அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை வைக்கணும். இந்த ரெண்டு நாளில் காலையில் ஏழு மணிக்குள்ளே வச்சிடணும், சரிங்களா? வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இருந்தாலும் சரி தான், அப்படி வெள்ளிக்கிழமை இருந்தாலும் சரி தான், இந்த ரெண்டு நாள் ரொம்ப முக்கியம், சரிங்களா? இந்த உப்பை வந்து நீங்கள் அந்த பீங்கான் ஜாடியிலையோ இல்லை மண் ஜாடியிலையோ வைக்கணும்னு சொல்கிறேன். மண் பானையாக இருக்கலாம், இல்லை மண் பாத்திரமாக இருக்கலாம், இல்லை மண்ணில் செஞ்ச ஜாடியாக கூட இருக்கலாம். அதில் கூட நீங்கள் உப்பை வைங்க, இல்லை பீங்கான் ஜாடியில் கூட வைங்க. ஆனால் அதுக்கு கீழே ஒரு ரூபாய் நாணயம் வைக்கணும்னு சொல்கிறேன் இல்லைங்களா, இது என்னைக்கு வைக்கணும்னா செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, அந்த ரெண்டு நாளில் தான் வைக்கணும், சரிங்களா? அதுவும் காலையில் ஏழு மணிக்குள்ளே வச்சிடணும், சரிங்களா? காலையில் ஏழு மணி ஏழு மணிக்கு முன்னால் அஞ்சு மணி நாலு மணி கூட நீங்கள் வைக்கலாம். வச்சிங்கன்னா மகாலட்சுமி அந்த அளவுக்கு செல்வ செழிப்பை கொடுப்பாங்க. கடன்லாம் சும்மா ஜெட்டு வேகத்தில் அடையும். எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி தான் ஜெட்டு வேகத்தில் அடையும். அதுக்கான வழியை கொடுப்பாங்க. ஒரு சீரியல் நடிகை என்ன பண்ணாங்க, ஒரு சின்ன இப்போ இளம் நடிகை தான், அவங்களுக்கு இன்னும் திருமணம் கூட ஆகலை. அவங்க வந்து காலேஜ் முடிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருக்கும்போது சீரியலுக்கு ட்ரை பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு சீரியல் வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஒரு ஆறு மாதமாகவே ட்ரை பண்ணுறாங்க. செலக்ட் ஆகலை. அவங்க செலக்ட் ஆகலை. ஒரு ரெண்டு டிவிக்கு போயிட்டு அவங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, ஆகலை. ஆகலைன்னதும் அப்புறம் வந்து அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த இதேமாரி இந்த கல் உப்பு ஜாடியை வந்து அது கீழே ஒரு ரூபாயை ஒரு செவ்வாய்க்கிழமையில அன்னைக்கு அவங்க வச்சு ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க, ஏதோ ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. வச்சு ஒரு இருபது நாளைக்குள்ளே அந்த பொண்ணுக்கு ஒரு சீரியல் ஒரு டிவி சேனல்லேருந்து சீரியலுக்கு வந்து வாய்ப்பு வருது. அதாவது நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு வேணால் விருப்பமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு எனக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லி இப்போ கூட அந்த ஒரு ஃபேமஸான சீரியல், அந்த சீரியல் அந்த பொண்ணு நடிச்சிட்ருக்கு. ஒரு நாளைக்கு சம்பளம் மட்டும் இருபதாயிரம் ரூபா. ஒரு நாள் இந்த அரை மணி நேரம் ஓடும் இல்லையா, டெய்லி அரை அரை மணி நேரம் தானே எந்த சீரியலாக இருந்தாலும் ஓடும். அந்த சீரியலில் அரை மணி நேரத்துக்கு அந்த சீ நடிக்கிறாங்க இல்லையா, ஒரு எபிசோடுக்கு வந்து இருபதாயிரம் ரூபா வாங்குது அந்த பொண்ணு, சரிங்களா? வாங்குது. அது இல்லாமல் அந்த பொண்ணு வந்து சேரீ பிஸ்னஸும் பண்ணுது. ஒரு யூடியூப் சேனலில் சேரீ பிஸ்னஸ் பண்ணுது. அதாவது இந்த அதை குறைஞ்ச விலைக்கு வந்து மொத்தமாக சேரீயை வாங்கி அதை வந்து லாபம் வச்சு விற்கிது. மொத்தமே அந்த பொண்ணு வந்து கொடுத்த பேட்டியில் ஒரு நா ஒரு மாதத்துக்கு பத்து லட்சத்தை தாண்டி சம்பாதிக்கிறேன். பத்து லட்சத்துக்கு இது வரைக்கும் குறையவே கிடையாது. பத்து லட்சத்தை தாண்டி சம்பாதிக்கிறேன். என்னோடய சீரியல் வருமானமும் சரி, சாரி பிஸ்னஸும் சரி, அந்த அளவுக்கு எனக்கு நல்ல ஒரு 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 மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்தது. அது எப்படின்னா, அவங்க அம்மா வந்து இந்த கல் உப்பு வழிபாட்டை பண்ணாங்களாம். கல் உப்பை வந்து அதுக்கு கீழே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு இந்த மாதிரி வச்சதுமே அவங்க வீட்டில் வந்து ஒரு பெரிய மாற்றம் வந்தது. அவங்களுக்கு அவங்கள ரிஜெக்ட் பண்ண சீரியல் கூட, அதாவது ரிஜெக்ட் பண்ண அந்த டிவி டெலிவிஷன் கூட அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து வர சொன்னாங்களாம். வர சொல்லி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இப்போ வந்து அந்த பொண்ணு சீரியலில் ஹீரோயினாக நடிக்குது. ஒரு நாளைக்கு மொத்தம் மூணு ஹீரோயின் அந்த சீரியலில், அதில் இந்த பொண்ணு ஒன்று. அந்த சீரியல் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான சீரியலு. ஒரு மாதத்துக்கு பத்து லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கும். அதாவது ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னால் ஜீரோ. அந்த பொண்ணால் ஒரு ஒரு ரூபா கூட வருமானம் கிடையாது அந்த வீட்டில். ஆனால் இன்றைக்கி பத்து லட்சத்தை தாண்டி சம்பாதிக்குது. எப் எப்படின்னா, இது இந்த கல் உப்புக்கு கீழே இந்த ஒரு ரூபா நாணயம் வச்சதால தான் இந்த மாற்றம் தான். இந்த எளிய தாந்திரிக முறை தான். நாற்பத்தெட்டு, அதாவது இது வந்து கிச்சனில், சரிங்களா? இப்போ நான் சொல்கிறது வந்து பீங்காஞ்சாடியிலையோ அல்லது மண் பாத்திரத்துலையோ இருக்கிற அதுக்கு கீழே ஒரு ரூபா வைக்கிறது வந்து கிச்சனில் அது எப்பயுமே இருக்கணும். இன்னும் ஒரு முறை பூஜை ரூம்லேயும் வந்து இந்த கல் உப்பை நம்ம வந்து இந்த முறையில் நான் சொல்கிற முறையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமாக இதே மாதிரியே பணம் வரவு இருக்கும், சரிங்களா? அது எப்படின்னா, ஒரு மண் பாத்திரத்துலேயோ இல்லை பீங்கான் ஜாடியிலையோ கல் உப்பு நிறைய கொட்டி, அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா உப்பு கொட்டுறதுக்கு முன்னால் கொஞ்சம் அடியில் லேசாக உப்பு கொட்டிக்கணும். அதாவது அந்த ஜாடி உள்ளே கொஞ்சோண்டு வந்து உப்பு கொட்டிக்கணும். உப்பு கொட்டிக்கின்னு லேசாக கொஞ்சம் உப்பு கொட்டிங்கன்னா அதில் வந்து விராலி மஞ்சள் ஒரு ரெண்டு பீஸு, இல்லை ஒரு பீஸே கூட போதும். விராலி மஞ்சள் ஒன்று போட்டு, அப்புறம் வந்து வசம்பு ஒரு சின்ன பீஸு, ஒரு பீஸை அதை போட்டு அந்த ஜாடி முழுக்க உப்பை நிரப்பிடுங்க. அந்த ஜாடி முழுக்க நீங்கள் உப்பை நிரப்பிட்டீங்கன்னா உப்பை உப்பை நிரப்பி மூடி அப்படியே மேலே வச்சிடணும். பார்த்தா பூஜை ரூமுக்கு மேலே வச்சிடணும். அதை பார்த்தா ஜாடி இருக்கிறது மட்டும்தான் தெரியணும், உப்பு இருக்குது தெரியக்கூடாது, சரிங்களா? கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் அது அங்கே இருக்கணும், சரிங்களா? இல்லை நாற்பத்தி எட்டு நாளுக்கு மேலே இருக்கலாம், நாற்பத்தி எட்டு நாள் குறையக்கூடாது, நாற்பத்தி எட்டு நாளைக்கு மேலே இருக்கலாம். அப்புறம் அந்த உப்பை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணால், கால்படாத இடம் ஏதாவது ரோட்டு ஓரத்தில் அந்த செடி கொடியெல்லாம் இருக்கும் இல்லையா, யாரும் நடக்காத இடம், அந்த மாதிரி இடத்துல கொட்டிட்டு திரும்பவும் அதேமாதிரி உப்பை வந்து விராலி மஞ்சளும் வசம்பும் அதில் வச்சு கொஞ்சோண்டு அடியில் லேசாக உப்பு கொட்டி அந்த உப்புக்கு மேலே அதை வச்சு இது பண்ணும்போது அது வந்து பணத்தை அசுரத்தனமாக இருக்கும். அப்படிப்பட்ட இது வந்து பூஜை ரூமில் வைக்கக்கூடியது, சரிங்களா? ஒவ்வொரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு ஒரு ஒரு முறை நீங்கள் மாற்றிக்கிட்டே வாங்க, பெரிய ஒரு மாற்றம் வரும். அதாவது சின்ன சின்ன நம்மளுடைய மாற்றம் வந்து பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் மற்ற நடிகர்லேருந்து எப்படி வேறுபடுறாரு? அவர் வந்து கொஞ்சம் ஸ்டைல் காட்டுறாரு, அதனால் ஒரு பெரிய கூட்டமே அவர்கிட்ட இல்லையா? அந்த மாதிரி நம்ம செய்கிற சின்ன சின்ன ஒரு மாற்றமும் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் மிகப்பெரிய பண வரவு கொடுக்கும். அப்படிப்பட்ட எளிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு தாந்திரிக முறை தான் அது. உப்பை வந்து நம்ம சரியான விதத்தில் பயன்படுத்தணும். அதே மாதிரி இந்த பூஜை ரூமில் அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, பூஜை ரூமில் அந்த விராலி மஞ்சளும் பூஜை ரூமில் அந்த பீங்கான் ஜாடியில் வந்து விராலி மஞ்சளும் இந்த வசம்பும் அதையும் வச்சு நம்ம உப்பை கொட்டணும்னா அதுலேயும் வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாளில் தான் அதையும் செய்யணும். அது கிச்சன்லையா இருந்தாலும் சரி தான், அதே மாதிரி பூஜை ரூம்லேயே இருந்தாலும் சரி தான். விராலி மஞ்சளையும் வசம்பியும் அந்த ஜாடிக்குள்ளேயே கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதில் வச்சுருங்க. கீழேயும் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு மேலே வச்சுருங்க. பண வரவு எக்கச்சக்கமாக இருக்கும். உப்பு வந்து அதை நம்ம சரியான முறையில் கையாண்டோம்னா அந்த அளவுக்கு பண வரவு இருக்கும், சரிங்களா? அப்படி பணத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக முறை. இதை வந்து நம்பிக்கையோட பண்ணணும். நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு விஷயத்த பண்ணுறோம்னா கண்டிப்பாக நம்பிக்கை. போகிற ஒரு ஹோட்டலுக்கே போகிறீங்க, நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னு நம்ம நம்பி போகிறோமா இல்லையா? இப்போ நம்ம காலையில் பாத்ரூம் போய் குளிக்கிறோம், நம்பி போகிறோம், குளிக்க போகிறோம், ஆஃபீஸுக்கு போகிறோம், இல்லை வெளியில் எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலைக்குன்னு நம்ம நம்பி போகிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த வழிப இந்த தாந்திரிக முறையை பண்ணும்போது, இந்த வழிபாட்டை பண்ணும் பொழுது நம்பிக்கை ரொம்ப முக்கியம். இதை நம்ம பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக நமக்கு ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை முக்கியம். அதாவது ஒரு பையன் வந்து காலேஜ் முடிச்சுட்டு வீட்டிலே இருக்கிறான். அவன் வந்து ரொம்ப ஏழை குடும்பம். அவன் சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, அவங்க அம்மாவும் அப்பாவும், டேய் ஏதோ ஒரு வேலைக்கு போடா, அப்போ தாண்டா நம்ம குடும்பத்தை ஓட்ட முடியும்னு சொல்கிறாங்க. அந்த பையன் முடியவே முடியாதுன்றான். அதனால் கொஞ்ச நாள் சொல்லி பார்த்துட்டு அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, அந்த பையன்கிட்ட பேசத்தையே விட்டுறாரு. அப்புறம் கோவம் இருக்கும் இல்லையா, நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம் எந்த வேலைக்கும் போக மாட்டாரான்ற கோவம் இருக்குல்ல. அப்போ வந்து ஆ அந்த பையன் வந்து போகவே முடியாதுன்றான். அப்புறம் அவங்க அம்மா வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி அவங்க கிச்சனில் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த ஜாடிக்கு கீழே ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு உப்பை கல் உப்பை வச்சு நிரப்பிடுறாங்க கிச்சன்லேயே, சரிங்களா? கிச்சனில் அந்த பையன் வந்து ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு அப்புறம் சொன்ன பிறகு சரி நான் போகிறேன் அப்படின்ட்டு அவனே கிளம்பி போகிறான். இதுக்கு முன்னால் போகவே மாட்டான். அவங்க அப்போல்லாம் இவெல்லாம் ஜென்மத்துக்கும் வேலைக்கு போக மாட்டான் அப்படின்னு நினச்சிட்டாரு. நம்ம இது அவன் வேலைக்கு போவான்ற எண்ணமே அவங்க அப்பாவுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. அதாவது அவன் வேலைக்கு திறமையாக போய் அப்படி ஒரு ஆர்வம்லாம் அவனுக்கு இருக்குன்ற அவன் மேலே நம்பிக்கையே இல்லை. ஆனால் இவன் போனான், போய் ஒரு ரெண்டு மாதத்துலேயே ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிது. எல்லாமே இந்த உப்பு பண்ணுற அந்த ஒரு வழிமுறை தான் அது, சரிங்களா? உப்பு தான் இந்த வேலையை அதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை கிடைக்குது. வேலை கிடைச்சதுமே அவனுக்கு துபாயில் தான் நேராக வேலை, இங்கே கிடையாது. அதெல்லாம் அவங்க அப்பா நம்பவே இல்லை. அவனுக்கு துபாய்க்கு தான் போகிறான்னு தான் நம்பவே இல்லை. இவனாவது துபாய்க்கு போகிறதா அப்படின்னு பிறகு அப்புறம் வந்து அவன் பாஸ்போர்ட்லாம் எடுத்தான். எடுத்த பிறகு தான் கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. அப்புறம் வந்து துபாய்க்கு போயிட்டு இன்றைக்கி அங்கே ரெண்டு லட்ச ரூபா, சரிங்களா? வீட்டில் அப்பா அம்மா அப்பா அம்மாவுக்கு பாரமாக இருந்தவன் இந்த உப்பை வந்து இந்த உப்பு கீழே வந்து நாணயத்தை வச்ச பிறகு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்ச பிறகு அவங்களுடைய வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கி அவங்க நல்ல பணக்காரங்களாக இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறத விட பன்மடங்கு பணவரவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு எளிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக முறை. இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். All the best.